அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானம், அதாவது மீன ராசியில் நடைபெறக்கூடிய Chadhur graha yogam, 4 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை, புதன், சூரியன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய 4 கிரகங்கள் மீன ராசியில் இணைய உள்ளனர். ஸோ இந்த இணைவுகள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீன ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாருங்க. அதே நேரத்தில் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி புதன் பகவானும், மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் பெயர்ச்சி அடைய உள்ளார். ஆல்ரெடி ராகு பகவான் மீன ராசியில தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கம்பீரமாக செயல்படக்கூடிய நபர்கள், ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. எல்லா விஷயத்திலும் ஒரு பர்ஃபெக்ஷன். ஏன்னா தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகமும் இந்த நிர்வாக திறன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரருக்கு ஜாஸ்திங்க. ஏன்னா இளம் வயதிலிருந்தே நிறைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து வாழ்ந்த நபர்கள். எந்த ஒரு விதத்துலையுமே யாருக்கு அடிபணிஞ்சு போகவே மாட்டாங்க. தனக்கென்று ஒரு கம்பீரத்தை வச்சுட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள். எல்லாருமே சொல்லுவாங்க, அதாவது உடல் பலத்தை விட வந்து மனோபலம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு அப்படின்னா. அதனாலேயே என்னமோ தெரியலைங்க, எல்லா விஷயமும் மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே சூழ்நிலைகள்லாம் என்னை மீறி நடந்துட்டுருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க ரொம்ப மனோதைரியம் இருக்குன்னு. அப்போ ஏன்னா மன ரீதியான சில பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி சில சுச்சுவேஷன் நடந்துகிட்டே இருக்குதுங்க. தைரியசாலின்னு சொல்லுவாங்க, அதனால் என்னமோ தெரியல அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு விதமான அதாவது நடுக்கம் அப்படிங்கிறதே வருங்க. ஏன்னா பட்ட அடிகள் போதுங்க, மறுபடியும் எடுத்து வச்சு அடி வாங்கணும் அப்படின்னா அதுலேருந்து மறுபடியும் மீண்டு வெளியே வரவே முடியாது. எந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாருமே நம்மளை வந்து பாசிட்டிவாக சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நமக்கு நெகட்டிவாகவும் மாறிட்டு இருக்குங்க. ஸோ நிறைய இழந்துட்டோங்க, நிறைய பேர்த்தோட துரோகங்கள், நிறைய பேர்த்தோட நமக்கு வந்து அவமானங்கள் அப்படிங்கிறது, நிறைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே பார்த்தாச்சுங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நினைக்கக்கூடிய ஒரு நிலைக்கே தள்ளப்பட்டுட்டேங்க. இந்த சூழ்நிலை, அதாவது யாருக்குமே நான் துரோகமே பண்ணது கிடையாது, எந்த விதத்துலையும் நான் யாருக்கும் கெடுதல் பண்ணலைங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே என்னை சுற்றி இருக்கிறவங்க நான் எப்போ தான் வீழ்வேன், எப்போ தான் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அசிங்கப்படுவேன், ஏதாவது ஒரு விதத்தில் அவமானப்படுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள்ங்க. ஏன்னா என்னை கஷ்டப்படுறது, நான் கஷ்டப்படுறது இன்றைக்கி பார்க்குறதுங்க. அதாவது என்னுடைய சூழ்நிலைக்காக நான் வந்து கடன் வாங்கினேன் இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கடனால் தான் என்னுடைய சூழ்நிலையே மாறி போச்சுங்க.
கழுத்துக்கு மேலே கடன், அதாவது கடன் வந்து கழுத்தை நெருக்கியதுங்க. ஆரம்பமாக அதாவது சாதாரணமாக வந்து ஆயிரக்கணக்கில் வாங்கினது வந்து லட்சக்கணக்கில் நின்றுது. அந்த லட்சக்கணக்குகள் அப்படிங்கிறது இன்றைக்கி கோடியில் வந்து நின்றுட்டுருக்குங்க. எல்லாமே இந்த கடன் பிரச்சனையினால் இருந்ததை எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன். என்னுடைய வீடு, வாசல், வண்டி, வாகனங்கள், இடங்க, தேவையான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். அது எல்லாத்தையும் மீட்டு எடுக்க முடியுமா, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியுமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இவர்கிட்ட வந்து அட்வைஸ் வாங்கினவன் இன்றைக்கி என்னோட நிலையே மாறிடுச்சுன்னு. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணவங்களுடைய நான் வந்து ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணும்போது அவங்களோட வாழ்க்கை மாறிடுச்சுங்க. ஆனால் இன்றைக்கி மற்றவங்க வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. என் முன்னாடி நின்று பேசவே தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி என்னை பார்த்து ஏளனமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, யாருக்குமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உதவி செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி அடுத்தவங்க யாராவது நமக்கு ஒரு உதவி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு சில நிலைகள். யாருக்காக உதவி பண்ணோம், யாருக்காக வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ விஷயங்கள் ஏற்றுட்டோமோ, அதாவது கூட பிறந்தவங்களும் சரி, நம்மளை பெற்றவங்களும் சரி, நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திக்கிறதுக்கு மட்டுமே தான் பார்க்குறாங்களே தவிர நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படணும் அப்படிங்கிறது யாருமே நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் எனக்கு மட்டும் இந்த ஒரு நிலைங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து தானே பண்ணேன், என் வாழ்க்கை நிலை ஏன் இப்படி மாறிடுச்சு, வீழ்ந்தால் மறுபடியும் எழுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய நிலை மாறிடுச்சு. ஒரு காலத்தில் என்னை பார்த்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி என்னை வந்து என் முகத்துக்கு முன்னாடி என்னை நான் போனதுக்கப்புறம் என் பின்னாடி நல்லா வந்து பேசுகிறாங்க. ஆனால் நான் போனதுக்கப்புறமா என்னை பற்றி ரொம்ப கேவலமாக பேசக்கூடிய ஒரு அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாதுங்க. என்னுடைய நிலையை நான் மாற்றிக்கணும், நான் மீண்டும் பழைய நிலைக்கு வரணும். கீழே விழுந்தாலும் வந்து எந்திரிக்க முடியாத கஷ்டப்படுறதுக்கு நான் ஒரு யானை இல்லை, நான் வந்து ஒரு குதிரை அப்படிங்கிறது காட்டக்கூடிய ஒரு காலம் எனக்கு தேவைப்படுதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க எல்லாத்தையுமே நான் அந்த நிலையிலேருந்து நான் வெளியே வந்துடுவேன், என்னால் வர முடியும் அப்படின்னு தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் போராடக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 4 கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையில் நிச்சயமாக தன் இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மீட்டெடுப்பீங்க. இது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் உங்களை பார்த்து ஏளனமாக பேசி உங்களால் இது எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை அடுத்த லெவலில் கொண்டு போவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பெண்டிங்கில் இருந்த கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் கட்டாயமாக உங்கள் கைக்கு வருங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சில வேலைகளை முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே இடத்துல மறுபடியும் திரும்ப உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அடுத்த வேலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். இது வரைக்கும் வந்து டெம்பரவரியாக செஞ்சுட்டு இருந்தது எல்லாமே பர்மனெண்ட்டாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். உங்கள் வேலையை கண்டிப்பாக சிறப்பான முறையில் செஞ்சு அந்த வேலையில் நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க.
வேலையில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறோம், மற்றவங்க செய்கிற வேலையெல்லாம் நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக செஞ்சுட்டு இருந்தோம், ஆனால் அதனால் எந்த ஒரு பலனுமே இல்லை. நம்ம வேலையை மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், என்னுடைய பேரை நிலநாட்டணும், எனக்கு வந்து என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு முன்னாடி நான் யார் அப்படிங்கிறத காட்டணுங்க, என்னுடைய திறமையை அவங்க கண்டிப்பாக வந்து ஊக்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசித்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த பிரதிபலன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போதுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ முதல் திருமணம் அப்படிங்கிறது எனக்கு கசப்பான ஒரு சூழ்நிலை. ஏன்னா வாழ்க்கையில் எதுக்காக வந்து திருமணம் பண்ணமோ அந்த விஷயங்கள் இந்த திருமண வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தால் போதுமே அப்படிங்கிற அளவுக்கு சில நிலைகளை மாற்றிருச்சு. ஸோ திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது இருந்ததுன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லபடியாக இருக்குமானா கண்டிப்பாக நல்லபடியாக தாங்க இருக்கும். அதே போல் புதுசாக அந்த திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட யோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து இந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் கரெக்டாக நடந்துருச்சு அப்படின்னா ரொம்ப பொறுப்பான பையங்க, ரொம்ப நல்லபடியாக அந்த குடும்பத்தை பார்த்துக்குவான்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு ஒரு பொண்ணு கொடுக்கறதுக்குன்னா யோசிக்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டே இருக்காங்க. ஸோ அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போயிடுவாங்க. நல்ல பொறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த திருமணத்திற்கு அப்புறம் தான் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அந்யோன்யமாகவும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய சூழல், ஒருத்தருடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. கணவன் மனைவிக்கு ஒரு சில விஷயத்துக்காக விட்டு கொடுக்கறதும், மனைவி கணவருக்காக விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற யோக காலமாக இருக்க போது ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அந்த குடும்பத்தால், அதாவது இது என்னன்னா அந்த மனைவியோடைய குடும்பத்தாருடைய அவங்களுடைய சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல ஒரு அபிப்பிராயம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுள் ஸ்தானம், அதே போல் இந்த மனைவியோடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், கணவர் ஸ்தானம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், நீண்ட நாட்களாக பிரிந்து வாழக்கூடிய நபர்கள் கூட ஒன்று சேருவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக ஏற்படுங்க. ஸோ அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ஒன்று இல்லாததுனால தான் எல்லாம் இருந்தும் ஒன்றுமே இல்லாமல் இருக்குங்க. எல்லாம் இருக்குங்க, ஆனால் ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குது. இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டான், நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், நல்ல செய்திகள் அப்படிங்கிறது எங்களுக்கு நடக்கவே இல்லை. இந்த மாதிரி தடைகள் நடந்துகிட்டே இருக்குதுங்க குழந்தை பாக்கியம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடையும் போது அதுவும் ஒரு விதமான ஒரு யோகம். ஏன்னா அந்த கூட வந்து சூரியனுடையும், அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு இந்த 4 கிரகங்கள் சேரும்போது அது ஒரு யோக காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு சில நல்ல யோகத்தை உருவாக்கக்கூடியது குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக வண்டி வாகனமோ ஒரு வீடு கட்டுவதற்கான யோகத்தை உருவாக்குமா?
ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்குறேங்க, ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த கார் வாங்குறதுக்கான முயற்சிகள் நிறைய எடுக்கிறேன், ஆனால் எதுவுமே வந்து கரெக்டாக நடக்க மாட்டேங்குது. ஒரு வண்டி வச்சுட்ருக்கேங்க, அந்த வண்டி வந்து பழைய வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வண்டி வாங்கணும்னு முயற்சி பண்ணுறோம். வீடு கட்டுறதுக்கான சில விஷயங்கள், வீடை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டே இருக்குங்க. எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறோம் எல்லாத்துக்கும். அதுக்கு ஏதாவது நிதி தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது வந்துடுது. எனக்கு கொடுத்த இடத்துல அந்த பணம் என் கைக்கு வந்து சேர்ந்ததுனாவே போதுங்க, எனக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருவேன். நான் வந்து இந்த மாதிரி கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பணம் அப்படிங்கிறது என் கைக்கு வந்து சேரலை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து கரெக்டான நேரத்தில் அந்த பண தேவைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்த்தியாகும். புதிய வீடு அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ இல்லை புதிய வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் அப்படிங்கிறது வாங்குவீங்க கட்டாயமாக. ஒரு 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 ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி ஏதாவது பொருட்களை வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல யோகம். வண்டி வாகனங்களை ஒரு கார் வாங்குறதுக்கான சில முயற்சிகள்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. புதிய வண்டி வாகனங்களுக்கான சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே தொடங்கிருங்க. அடுத்ததாக இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. ஓகே, இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் எப்படி இருக்குங்க? ஏன்னா ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலைகளில் திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாம போதுங்க. எனக்கு இல்லைனாலும் என்னோடய மனைவிக்கு வந்து கணவருக்கு இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு, குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்க பெற்றவங்களுக்கோ யாராவது ஒருத்தருக்கு உடல் ரீதியாக சில பாதிப்புகள் அப்படிங்கிறத வந்துக்கிட்டே இருக்குங்க. அடிக்கடி ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது ரொம்ப தீராத ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோங்க, நிறைய விஷயங்கள், நிறைய மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டோம். ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. aanmeegam சம்மந்தப்பட்ட சில காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இது வரைக்கும் உங்கள் ஆயுள் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பயம், பதட்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஏதாவது நமக்கு நடந்துருமோ, ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ, கண்டங்கள் வந்துருமோ, இல்லை ஆயுள் வந்து இதோடு முடிஞ்சிருமோன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களை ஆயுள் சம்மந்தப்பட்ட சில பயம், பீதி அப்படிங்கிறதெல்லாம் உங்களை விட்டு விலக போதுங்க. ஆயுளுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் படுத்த படுக்கையாகவே இருக்கவங்க நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாச்சு, எந்த முன்னேற்றமும் இல்லைன்னா இந்த காலகட்டங்களில் ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே கட்டாயமாக தீருங்க. கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாற்றி போய் படிக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது புதுசாக வந்து குழந்தைங்களை ஸ்கூல் சேர்த்துறதுக்கான சூழ்நிலையோ, உயர்கல்வி படிக்க வைப்பதற்காக வெளியூரோ அல்லது வேற ஒரு ஊருக்கோ அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகமோ அந்த மாதிரி சில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. கல்வி சம்மந்தப்பட்ட அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த Chadhur graha yogam. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் முறையான விதத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கும்போது இந்த பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரதிபலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க.
உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னாலும் அல்லது டைம் டேட் ஆஃப் பர்த் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னாலும் தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.